ஸ்ரீமாத்ரே நமக. தென்முக வாராகி திருக்கோயில் ரொம்ப சிறப்பாக அமைந்திருக்கிறது. சிறப்பாக பூஜைகள் நடந்து கொண்டிருக்கிறது. தினசரி நித்திய நைவேத்திய பூஜைகள் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. நீங்கள் ஒருவேளை இந்த கோயிலில் உள்ள அம்பாளுக்கு அர்ச்சனை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஆன்லைன் மூலமாகவே அர்ச்சனை பண்ணலாம். அதாவது மாத அர்ச்சனை அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. இல்லை உங்களுக்கு ஏதாவது ஒரு சுப காரியம் நடக்கணும், கல்யாணத்துக்காண்டி பண்ணணும், குழந்தை பாக்கியத்துக்காண்டி பண்ணணும், இல்லை இடம் விற்க மாட்டேக்கு, இப்படி ஏதாவது ஒரு சின்ன சிக்கல்கள் இருந்தால் அதுக்காக வேண்டி நம்ம பிரார்த்தனை பண்ணி சங்கல்பம் பண்ணி உங்களுக்கு அர்ச்சனை பண்ணி அந்த வீடியோவும் அனுப்புவோம். வாட்ஸ்அப்பில் வீடியோ அனுப்புவோம். அதே போல் பிரசாதமும் உங்களுக்கு அனுப்பிச்சி வைப்போம். தபால்லையோ அல்லது கொரியர்லையோ அனுப்பிச்சி வைப்போம். அப்படி உங்களுக்கு தேவைப்படுது, நம்ம ஸ்ரீ வாராகி கோயிலில் நம்மளும் அர்ச்சனை பண்ணணும், அந்த பூஜையில் கலந்துக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரில் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். அதே போல் அம்பாளுடைய அனுகிரகம் கிடைப்பதற்கு உங்களால் முடிந்த ஏதாவது பொருட்களாகவோ பணமாகவோ கொடுத்து உதவுங்கள். நன்றி.
பின்னே திரிந்து உன் அடியாரை பேணி பிறப்பறுக்க முன்னே தவங்கள் முயன்று கொண்டேன். முதன் மூவருக்கும் அன்னே உலகுக்கு அபிராமி என்னும் அருமருந்தே என்னே இனி உன்னை யான் மறவாமல் நின்று ஏத்துவனே. அபிராமி அந்தாதி அம்பாளுடைய அனுக்கிரகம் இருந்தால் மட்டுமே படிக்கக்கூடிய ஒரு அற்புதமான பொக்கிஷம். சர்வ சக்தி கொண்ட ஒரு ஆகர்ஷணம் கொண்ட ஒரு பொரு விஷயம் அப்படின்னா அபிராமி அந்தாதி. அதாவது லலிதா சகஸ்ரநாமம் சமஸ்கிருதத்தில் பாடப்பட்டது. ரொம்ப சக்தி கொண்டது இந்த உலகத்தில் என்ன அப்படின்னா சகஸ்ரநாமம். அதுலேயும் லலிதா சகஸ்ரநாமம். லலிதா சகஸ்ரநாமம் அகத்தியரால் உபதேசம் பெற்று, அதாவது ஹயக்கிரிவர் மூலமாக அகத்தியருக்கு கேட்டு அந்த அகத்தியர் இந்த உலகத்துக்கு கொடுத்ததான் லலிதா சகஸ்ரநாமம். அந்த லலிதா சகஸ்ரநாமத்தை அப்படியே தமிழில் கொண்டு வந்தால் என்னவோ அதுதான் அபிராமி அந்தாதி. பார்த்தீங்கன்னா லலிதா சகஸ்ரநாமத்தில் ஸ்ரீ மாதா அப்படின்னு ஆரம்பிக்கும். இங்கே வந்து தூய தமிழில் பாடியிருப்பார் அபிராமி அந்தாதியில். ஆத்தாளை எங்கள் ஆத்தாள்ங்கிறது தான் தூய தமிழ். அம்மா அம்மாங்கிறது அங்கே வந்து மாதா அப்படின்னு ஆரம்பிச்சிருப்பார். ஸ்ரீ மாதா ஸ்ரீ மாத்ரே அப்படின்னு ஆரம்பிச்சிருப்பாங்க. ஸ்ரீ மாதாங்கிறது இங்கே ஆத்தாளைன்னு சொல்லியிருப்பார். அதே போல் மகாதந்திரா மகாயந்திரா மகா யாக கிரமாராக்யா மகா பைரவ பூஜிதா அப்படின்னு வரும். பைரவர் பூஜிக்கிறார் அப்படின்னு வரும். இங்கே அபிராமி அந்தாதியில் தாமம் கடம்பு படை பஞ்சபானம் தனுக்கரும்பு யாமம் பைரவர் ஏத்தும் பொழுது அப்படின்னு சொல்லியிருப்பார். இப்படி நிறைய விஷயம் சொல்லிட்டே போகலாம். லலிதா சகஸ்ரநாமம் வந்து சமஸ்கிருதம், அது அப்படியே தமிழில் உருவாக்குனதான் அபிராமி அந்தாதி. ஏன் அப்படின்னா உருவாக்கியவர் அபிராமி பட்டர். அவருக்கு கண்டிப்பாக லலிதா சகஸ்ரநாமம் தெரிஞ்சிருக்கும். அதோடைய சக்தியை உள்ள கொண்டு வந்து உருவாக்குன ஒரு அற்புதமான விஷயம் அபிராமி அந்தாதி. அபிராமி அந்தாதி நீங்கள் எப்போனா படிக்கலாம். ஒவ்வொரு அபிராமி அந்தாதி பாடலுக்கும் ஒவ்வொரு சக்தி இருக்குது, ஒவ்வொரு பலனை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புத சக்தி கொண்டது.
எல்லா பாடலுமே பலனை கொடுக்கக்கூடியதான். இருந்தாலும் பெரியவங்க இந்தந்த பலன் இந்த பாடலுக்கு அப்படின்னு சொல்லி அவங்களுடைய ஞானத்தால அதை வகுத்து வச்சிருக்காங்க. அப்படிப்பட்ட அந்த அபிராமி அந்தாதி பாடல்கள் ஒவ்வொரு பாடல்லையும் என்னென்ன பலன் அப்படிங்கிறத தான் நம்ம Srividya Channel பார்க்க போகிறோம். ஒவ்வொரு பாடலும் நீங்கள் பார்த்து பலனடைய வேண்டிய ஒரு முக்கிய விஷயங்கள். இந்த ஒவ்வொரு பாடலும் நம்ம வீடியோவாக வெளியிட்டிருக்கோம். அது நீங்கள் பார்க்கணும்னு வச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நூறு பாடல்களையும் கொடுத்துருக்குறோம். இந்த நூறு பாடல்களையும் நீங்கள் கேட்டு பலன் பெறணும். கண்டிப்பாக பாடி பலன் பெறணும். புகழ் நாமம் செவி கேட்ப நான் நவின்றியத்தை பெறலாமே நல்வினையே, நிறைமொழி ஆணையிற்கிழந்த மறைமொழி தானே மந்திரம் என்கன்னு தொல்காப்பியர் சொல்றார். இதெல்லாம் வந்து சாதாரண பாடல்கள் இல்லை, தெய்வ சக்தி கொண்ட பாடல்கள். வாரியார் சாமிகள் கூட சொல்லுவாங்க, கண்டவன் பாடினதை கேட்காத கண்டவன் பாடினதை கேளு அப்படிம்பாரு. அதாவது கண்டவர்கள் பாடினதை கேட்காம கண்டவர்கள், கண்ணால கண்டவர்கள், தெய்வத்தை கண்டு பாடியிருப்பாங்களே அந்த பாடல்களை பாடுங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அப்படிப்பட்ட சக்தி கொண்டது இந்த அபிராமி அந்தாதி. இந்த அபிராமி அந்தாதி பாடல்கள் நீங்கள் எங்கனாலும் உட்காந்து பாடலாம். எதுக்காக வேண்டி உபதேசம் பெறணும் அவசியம் இல்லை. குரு மூலமாக உபதேசம் பெற்று இந்த பாடல்களை பாடினா ரொம்ப விசேஷமானது. இந்த பாடல்களை பாடும்போது அம்பாலே உங்கள் பக்கத்தில் கண்டிப்பாக வருவாங்க. அந்த அளவுக்கு உணர்வு பூர்வமான பாடல்கள். சரி, இந்த அபிராமி அந்தாதி பாடலில் நூறு பாடலும் எப்படி பாடணும் அப்படின்னா, நீங்கள் எந்த பாடல் பாடினாலும் நூறு பயன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆத்தாளை எங்கள் அபிராம வல்லியை அப்படிங்கிற பாடலை பாடணும் கண்டிப்பாக. இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தருக்கு குழந்தை இல்லை, குழந்தை இல்லைன்னா அவர் பாட வேண்டிய பாடல் என்னன்னா, தாமம் கடம்பு படை பஞ்சபானம் தனுக்கரும்பு யாமம் வைரவர் ஏத்தும் பொழுது எமக்கு என்று வைத்த சேமம், அந்த பாடல் பாடணும். இந்த பாடல் பாடி முடிச்சுட்டு அதோட விடக்கூடாது. நூறு பயன் சொல்லப்படுற ஆத்தாளை எங்கள் அபிராமவல்லிங்கிற அந்த பாடலையும் பாடணும்னா அப்பதான் அந்த குழந்தை பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும். இது மாதிரி ஒவ்வொரு விஷயத்துக்கு இருக்கு. திருமணத்துக்கு, ஆண் குழந்தை பிறக்கிறதுக்கு, வேலையில் நல்லா வர்றதுக்கு, படிப்புல நல்லா வர்றதுக்கு, இப்படி ஒவ்வொன்றுக்கும் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த பாடல்கள்லாம் நம்ம கீழே தனித்தனி வீடியோவை கொடுத்துருக்கோம், டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதில் பாருங்க. கண்டிப்பாக அபிராமி அந்தாதி படிங்க. அபிராமி அந்தாதி ரொம்ப சக்தி கொண்டது. பாடுவங்களுக்கும் பாடுற இடமும் சுத்தி ஆகும். நம்ம எந்த இடத்துல பாடுறோமோ அந்த இடமும் சுத்தி ஆகும். அதனால அவர் என்ன சொல்றாருன்னா, அணங்கே அணங்குகள் நின் பரிவாரங்கள் ஆகையினால் வணங்கேன் ஒருவரை வாழ்த்துகில்லேன், நெஞ்சில் வஞ்சகரோடு இணங்கேன், எனது உனது என்று இருப்பார் சிலர் யாவரோடும் இணங்கேன். எனது உனது என்று சுயநலமா இருப்பாங்களே அவங்களோடலாம் நம்மளை சேர விடாது அபிராமி அந்தாதி. யார் உண்மையான அன்பர்களோ உண்மையான பக்தி கொண்டவர்களோ அந்த பக்தி கொண்டவர்களோட சேர வைக்கும் அப்படிங்கிறதான். அதனால எல்லோரும் பாடி கண்டிப்பா இது பாராயணம் பண்ண வேண்டிய ஒரு பாடல்கள். அதே போல இது பாடினா என்ன கிடைக்கும் அப்படிங்கிறதையும் அவரே சொல்றார். தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வெறியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே. தனத்தை தரும் கல்வி தரும் சொல்லியிருப்பார். நல்லா கவனிச்சா தெரியும்.
பணம் மட்டும் பிரதானம் இல்லை, பணத்தை தரக்கூடிய கல்வி. பணம் வேணும்னா அதுக்கு அறிவு வேணும். கல்வி தரும் தனம் தரும்னு அவர் சொல்லலை. படித்தா வேலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லலை. தனத்தை தரக்கூடிய கல்வியை தரும், தனம் தரும் கல்வி தரும், தனம் தரும் கல்வி தரும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அப்படிப்பட்ட சிறப்பு கொண்ட இந்த அபிராமி அந்தாதி எல்லோரும் பாராயணம் பண்ணுங்க. பாராயணம் பண்ணும்போது என்ன நடக்கும் அப்படின்னு சொல்றாரு. விரும்பி தொழும் அடியார் விழிநீர் மல்கி, கண்ணில இருந்து தண்ணீர் வரும். மெய்ப்புலகம் அரும்பி ததும்பி ஆனந்தமாகி, மேலெல்லாம் புல்லரிக்கும். முன் சொன்ன எல்லாம் பெரும் பித்தர் ஆவர் என்றால் அபிராமி சமயம் நன்றே. விரும்பி தொழும் அடியார் விழிநீர் மல்கி மெய்ப்புலகம் அரும்பி ததும்பி ஆனந்தமாகி மெய் சிலிர்த்து முன் சொன்ன எல்லாம் பெரும் பித்தர் ஆவர் என்றால் சொல்லியிருப்பார். அதாவது கண்ணில் கண்ணீர் வரும், மேலெல்லாம் அப்படியே புல்லரிக்கும், உடம்பே ஆடும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அப்படிப்பட்ட தெய்வசக்தி கொண்ட பாடல் தான் இந்த அபிராமி அந்தாதி. அதே போல் அபிராமி அந்தாதியை பாடினால் தவமே வேண்டாங்கிறார். தவமே கிடையாது. அபிராமி அந்தாதியை அம்பாளை நினைத்தால் இது போல ஒரு தவம் இல்லை. சின்னஞ்சிறிய மருங்கினில் சாத்திய செய்யப்பட்டும் பெண்ணம்பெரிய முளையில் முத்தாரமும் பிச்சி மொய்த்த கண்ணங்கரிய குழலும் கண் மூன்றும் கருத்தில் வைப்பார்க்கு இதுபோலும் தவம் இல்லையே அப்படிங்கிற. அம்மாவை கொண்டு வந்து இந்த நெத்தியில கொண்டு வந்தால் இது போல தவம் இல்லை அப்படிங்கிறார். அதே போல அம்பாளுடைய உபாசனை, ஸ்ரீவித்யா உபாசனை செய்யக்கூடியவங்க உப ஆசனை, ஆசனைனா அம்பாளை கொண்டு வந்து நெஞ்சில உட்கார வைக்கிறவங்க, உட்கார வைக்கிறவங்க அபிராமி அந்தாதி பாடினாலே அம்பாள் உட்காந்துரும். எந்த இடத்தில் அபிராமி அந்தாதி பாடுறாங்களோ, எந்த இடத்துல அபிராமி அந்தாதி ஒலிக்குதோ அங்கே கண்டிப்பாக அம்பாளோட சக்தி உருவாகும். அம்பாளோட எண்ணங்கள் இங்கே வந்து நிற்கும். அம்பாளோட பார்வை நம்ம மேலே படும். அதனால் அபிராமி அந்தாதி பாராயணங்கிறது ரொம்ப பெரிய புண்ணியம். பாராயணம் பண்ணுங்க. அது குரு மூலமாக உபதேசம் பெற்றால் ரொம்ப விசேஷம். நம்ம நிறைய பேருக்கு இந்த அபிராமி அந்தாதி உபதேசம் கொடுத்துருக்குறோம். அவங்களுக்குன்னு ஒரு பாடலை சொல்லி இந்த பாடலை உங்களுக்கு உபதேசமாக கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி இந்த பாடல்களை பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவங்க பாட சொல்லிடுவோம். எனக்கு எங்கள் குருநாதர் கொடுத்த பாடல் அப்படின்னா, பின்னே திரிந்து உன் அடியாரை பேணி பிறப்பறுக்க முன்னே தவங்கள் முயன்று கொண்டேன் முதன் மூவருக்கும் அன்னே உலகுக்கு அபிராமி என்னும் அருமருந்தே என்னே இனி உன்னை யான் மறவாமல் நின்று ஏத்துவன். இந்த பாடல் எனக்கு குரு வந்து தீட்சையாக கொடுத்தது. உங்களுக்கு ஒவ்வொரு பாடல்கள் இருக்கும். அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் உள்ள அந்த பாடல்களையும் நம்ம ஒவ்வொரு குரு மூலமாக பெறலாம். அப்படி உங்களுக்கு ஏதாவது எனக்கு இந்த பாடல் வேணும், தீட்சாவை வேணும், உபதேசமாக வேணும் அப்படின்னா உங்களோட நம்பர் தொடர்பு கொண்டீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு என்ன பாடல் அப்படின்னு பார்த்து உங்களுக்கு அந்த உபதேசமாக கொடுப்போம். இந்த அபிராமி அந்தாதி எல்லா பாடல்களுமே சக்தி கொண்டவை. இந்த பாடல் தான் சக்தி, இந்த இதெல்லாம் இல்லை. ஆனால் நமக்குன்ற ஒரு பாடல் மனதுக்குள்ளே ஒழிச்சுக்கிட்டே இருக்கும். நமக்குன்ற ஒன்று அந்த அம்பாள் தேர்ந்தெடுக்கும். அந்த பாடலே நம்ம திருப்பி திருப்பி பாராயணம் பண்ண பண்ண அது ஒரு உரு சக்தியாக மாறி நம்மளை சுற்றி ஒரு பாசிட்டிவான எண்ணங்கள், நம்மளை சுற்றி ஒரு தெய்வ சக்தியை, தெய்வ கடாட்சத்தை கொடுக்கும். இந்த பிறவியில் வந்த அந்த துன்பங்கள், பிறவியினால் வரக்கூடிய பாதிப்புகளை நீக்கி பிறவா நிலையை கொடுக்கக்கூடியது.
எல்லோரும் அபிராமி அந்தாதி படிக்கணும் அப்படின்னு அன்போடு கேட்டுக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது அபிராமி அந்தாதி சம்மந்தமாக ஏதாவது சந்தேகங்கள், குழப்பங்கள், இது எனக்கு எப்படின்னு தெரியல, இது எப்படி பண்ணணும்னு தெரியல அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய எங்களோட வாட்ஸ்அப் நம்பரில் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். தயவு செஞ்சு ஃபோன் செய்வதை தவிர்க்கணும். நிறைய பேர் கால் பண்ணும்போது நம்ம பேச முடியாமல் போகிறது. வாட்ஸ்அப்பில் நீங்கள் வாய்ஸ் மெசேஜை கொடுத்துட்டீங்கன்னா நானும் உங்களுக்கு வாய்ஸ் மெசேஜை கொடுத்துருவேன். அப்படி உங்கள்கிட்ட பேச வேண்டிய அவசியம் வந்துச்சு, கண்டிப்பாக உங்கள்கிட்ட பேசினா தான் அது புரியும் அப்படின்னா உங்களுக்கு கால் பண்ணி நான் பேசுவேன். இந்த வாட்ஸ்அப் நம்பரை பயன்படுத்திக்கோங்க. எல்லோருக்கும் எப்போதும் அம்பாளுடைய பரிபூர்ண அனுகிரகம், கிருபா கடாட்சம் எப்போதும் கிடைக்கணும். எப்பொழுதும் நல்ல சிந்தனைகளே நல்ல எண்ணங்களே வளரணும் அப்படின்னு பிரார்த்திக்கிறேன்.
ஸ்ரீ மாத்திரை நமக. அம்பாளுடைய அனுகிரகத்தால் தெய்வீக பொருட்கள் சில விஷயங்களை நம்ம வாங்கி மக்களுக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கோட கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதாவது ரொம்ப லாப நோக்கம் இல்லாமல் அதுக்கு என்ன நமக்கு தேவையோ அதை விற்பதற்கு அதை மட்டும் பண்ணி நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதாவது கருங்காலி மாலை, ருத்ராட்ச மாலை, ஸ்படிக மாலை, தேவதாரு மாலை, இப்படி கோமதி சக்கரம், வலம்புரி சங்கு, சோவிகள், மகாலட்சுமி சோழி, ஆடலா சோழி, இல்லை ராஜ சோழி, கௌரி சோழி, பைரவ சோழி, இப்படி சோழிகள் கொடுத்துட்ருக்கோம். அதே போல் தாமரமணி மாலை, இப்படி தெய்வீக பொருட்கள், யந்திரங்கள், மகாலட்சுமி யந்திரம், வாஸ்து யந்திரம், குரு யந்திரம், வாராகி யந்திரம், இப்படி யந்திரங்கள் கொடுத்துட்ருக்கோம். கழுத்தில் அணிந்து கொள்வதற்கு டாலர், நர்மதா டாலர், ஸ்படிக டாலர், இப்படி இந்த டாலர்கள் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது தெய்வீக பொருட்கள், சக்தி பெற்ற உரு ஏற்ற பெற்ற சக்தியான பொருட்கள் உங்களுக்கு ஒருவேளை தேவைப்பட்டது அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரில் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். மேக்ஸிமம் ஃபோன் செய்வதை தவிர்த்துட்டு வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு இந்த தெய்வீக பொருட்கள் நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் உங்களுக்கு தபால் மூலமாகவோ கொரியர் மூலமாகவோ இல்லை பார்சலாகவோ உங்களுக்கு அனுப்பிச்சி வைப்போம். இந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.